Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்று நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பெரும்பான்மையான இளைஞர்கள் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு சொல்கிற விஷயம் என்னன்னா, எங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் அதே மாதிரி நாங்கள் குறைபாடுன்னு நினைச்ச விஷயத்துக்கும் வெளியில் போய் யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாத விஷயங்களையும் உங்கள் சேனலை பார்த்துட்டு நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். மகத்தான சேவை செய்கிறோம் அப்படின்னுட்டு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நாகரீகமாகவும் சொல்ல வந்த விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சிக்கிற வகையில் நுணுக்கமாகவும் சொல்லணும், நாகரீகமாகவும் சொல்லணும், பெரியவங்க மட்டும் தெரிஞ்சுக்கிற வகையில் மறைமுகமாகவும் சொல்லணும். இது அத்தனையும் நம்ம சேனலில் வீடியோக்களில் ஒவ்வொன்றுமே நீங்கள் பார்க்கலாம், வக்கரமாக இருக்காது. அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் எங்களுக்கு அந்த இல்லறம் அமைய வேண்டும் அப்படின்னு பல பேர் வந்து விரும்புகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் பல பேர் வந்து மருத்துவ ஆலோசனை இல்லாத ஊக்கத்தினை கொடுக்கக்கூடிய மருந்துகளை வாங்கி உபயோகப்படுத்துகிறார்கள். அது சாப்பிட்டுட்டு அது இல்லாமல் அந்த இல்லறத்தில் ஈடுபடவே முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கும் வந்து விடுகிறார்கள். ஃபஸ்ட்டு விஷயம், மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா மருத்துவ ஆலோசனை கட்டாயம். மருத்துவ ஆலோசனை இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஒரு ஃபார்மசி போயிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி அந்த மாத்திரை வாங்கி போடுறதுங்கிறது மிக மிக தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பக்க விளைவுகளை இதை ஏற்படுத்திவிடும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, புதிதாக திருமணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது. நாங்கள் பார்த்த வரைக்கும் எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டு எல்லாருமே அதிகமாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீண்ட நேரம். பட் இருந்தாலும் புதிதாக திருமணமான சமயத்தில் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் சுற்றி இருக்கிறவங்க சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ச சுற்று வட்டாரத்தில் இருக்கிறக்கூடிய தகவல்களை வைத்து கொண்டு பக்க விளைவுகளை கொடுக்கிற மருந்துகளை சாப்பிட்டு பிரச்சனைகளை வாங்கிக்கிறாங்க. அதுக்குண்டான தீர்வை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது ஒரு லேபன விஷயம். லேபனம்னா என்னங்க அப்படின்னு கேட்கலாம். அது சித்த வைத்தியத்தில் லேபன தைலம் அப்படின்னா அது வந்து உருண்டையாகவும் இருக்கும், லேகிய வடிவத்திலும் இருக்கும், தைல வடிவத்திலும் இருக்கும். லேகிய வடிவத்தில் இருக்கிறத உள்ளுக்கு எடுத்துக்கலாம், தைல வடிவத்தில் இருக்கிறத உடம்புல தேய்ச்சிக்கலாம். ஸ்ப்ரே எல்லாம் இப்போ வந்துருச்சு இல்லையா கடையில், அதுக்கே ஸ்ப்ரே வந்துருச்சு. ஸ்ப்ரே அடித்தா அது அப்படியே கரப்பாற மாதிரி நிற்கிது, சரிங்களா? அது அதே தான் நம்ம அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இது இப்போ வந்த விஷயம் இல்லை, அதிகாலத்துலேருந்தே சில விஷயங்கள்லாம் இருக்குது. பேர்பட்ட லேபனங்களை மன்னர்கள், பெரிய பெரிய செல்வந்தர்கள் அவங்க தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா காஸ்ட்லியாக இருக்கும், விலை அதிகமாகவும் இருக்கும். அதனால் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து சொற்ப விலையிலேயே கிடைக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பக்க விளைவுகளும் ஏற்படுது இல்லைங்களா? அதனால் நான் இப்போ சொல்கிற ஒரு விஷயமும் லேபனம் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நீண்ட நேரத்துக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு திங்க், இதுக்கு செலவு இல்லை, இதுக்கு மிகப்பெரிய பொருட்செலவு தேவையில்லை. எங்க நூறுரூவா செலவாகுமா, இரநூறுவா செலவாகுமா, ஆயிரம் ரூபாய் செலவாகுமா அப்படின்னு நீங்கள் கேட்க தேவையில்லை. ஏன்னா செலவு ஃபஸ்ட்டு இல்லை. ரெண்டாவது பக்க விளைவு சுத்தமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது வந்து நல்லது தான், உடம்புக்கு நல்லது தான். ரெண்டு பேரும் பரஸ்பரமாக ஒத்துழைத்து போனால் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேருக்கு நான் இதை சொல்லி அவர்கள் இதை பயன்படுத்தி அவ்வளவு அருமையான ரிசல்ட்டை பெற்றிருக்கிறாங்க. அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்கிறது சின்ன வெங்காயம், ஸ்மால் ஆனியன்ஸ். இந்த சின்ன வெங்காயம் வீட்டு அஞ்சரை பெட்டியில் கண்டிப்பாக இருக்கும், அதாவது சமையலில் கண்டிப்பாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்கிற மருத்துவ குணம் என்ன அப்படின்னு கேட்டால், மிக முக்கியமான மருத்துவ குணம்னா நான்வெஜ் செய்யும்போது சின்ன வெங்காயத்தை சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், சின்ன வெங்காயத்தில் அதீத கார்ப்புச்சுவை இருக்குது, அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நான்வெஜ் சாப்பிடும்போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வெப்பத்தை அதிகப்படுத்தும். அதாவது எந்தெந்த பொருட்களை உள்ளே எடுத்துக்கும் போது ஜீரணமாக லேட் ஆகுதோ, சிரமப்படுதோ, அப்போ அதிகப்படியான ஆற்றல் உடலிலிருந்து தேவைப்படும். அந்த சமயத்தில் உடல் ஆட்டோமேட்டிக்காக வெப்பமடையும். கோழிக்கறி சாப்பிட்றீங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்றீங்க, இந்த மாதிரியான சமயங்களில் மற்ற எந்த இறைச்சியாக இருந்தாலும் ஓகே, ஆனால் மீன் மட்டும் அதீத சூடு இல்லை. ஏன்னா மீன் வந்து நல்லா சாஃப்ட் பொருள் தானே, ஸோ அது பிரச்சனை இல்லை. மற்ற இறைச்சிகளை நாம் உண்ணும்போது சின்ன வெங்காயத்தில் தான் அதை சமைக்க சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் அதீத சூட்டினை கட்டுப்படுத்தி மனிதன் அதை சாப்பிட்டாலும் உடலின் சூட்டை அதிகரிக்காமல் சமநிலைப்படுத்துவதற்கு சின்ன வெங்காயத்தை உபயோகப்படுத்தினாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு சூடு தனிய. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அவங்களோட வெள்ளையன் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி வருவார். வெள்ளையன் வந்து எப்பயுமே திடமாக இருக்கணுங்கிறது இல்லை ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா பல பேர் அது ஒரு குழப்பத்தோடு இருக்காங்க. அது திடமாக இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மாவுச்சத்து, உடலில் இருக்க மாவுச்சத்து தான் காரணம். அதுக்கும் நீண்ட நேரத்துக்கும் சம்மந்தம் இல்லை. பட் ஆனால் திடமாக இருக்கிற பட்சத்தில் அவர் வெளியேறதுக்கான நேரம் கொஞ்சம் அதிகமாகும். எப்பயுமே சலசலன்னு இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்து கசிஞ்சிடும். சலச்சலன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் திடமாக இருக்கணும். ஸோ இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து திடமான ஒரு நிலை அங்கே ஏற்படும், அதனால் கெட்டியாக ஆகிடும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு ஊக்கத்தினையும் ஆற்றலையும் இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குற சக்தி இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு அந்த காலத்தில் சின்ன வெங்காயமும் பசுமாட்டு மோரும் கொடுப்பாங்க. இது வந்து ரெகுலராகவே ஒரு, அதாவது அவங்களுக்கு நல்லா ஒரு குழந்தை நிற்கிற வரைக்கும் டெய்லி அந்த சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பத்து சின்ன வெங்காயம், ஒரு டம்ளர் மோர், ஒரு டம்ளருங்கிறது நல்லா ஒரு சட்டியே குடிப்பாங்க. ஒரு சட்டி மோர், கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது வந்து உள்ளுக்கு அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க புதிதாக திருமணமானவங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இன்ஸ்டன்டான மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு எடுத்துக்கிறீங்க இல்லையா? நீங்கள் மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு எடுத்துக்கவே தேவையில்லை, சின்ன வெங்காயமே போதும். நீங்கள் வந்து ஒரு அதிகப்படியான ஆற்றலை பெறுவதற்கு ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து ஒரு கடி கடிச்சிங்கனாவே போதும். பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருக்கிற பட்சத்தில் ஒரு சாக்லேட் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. சாக்லேட் சாப்பிட்டா ஒரு இன்ஸ்டன்டான ஒரு எனர்ஜி கிடைக்கும், குளுக்கோஸ். அதே மாதிரி அந்த சமாச்சாரத்தில் நீங்கள் கை தேர்ந்தவராக இருக்கணும்னா அந்த சமயத்தில் ஒரு சின்ன வெங்காயம் சாப்பிட்டு போனீங்கன்னா கூட கை தேர்ந்தவராக இருப்பீங்க. ஸோ சின்ன வெங்காயம் அதீத ஆற்றலையும் ஊக்கத்தினையும் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. இது வந்து ரெண்டாவது விஷயம், சரிங்களா? சரிங்க. மூணாவது விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். பிளட் பியூரிஃபயர் அப்படின்னுட்டு இந்த சின்ன வெங்காயத்தை நாம் சொல்கிறோம். ரத்த சுத்தகரிப்பான் அப்படின்னுட்டு இதுக்கு பேர் உண்டு. இன்னொன்று, ர நம்ம சின்ன வெங்காயத்தை தொடர்ச்சியாக உணவுகளில் சேர்த்துக்கிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் கொல்லப்படும். ரத்தத்தில் நிறைய பாக்டீரியா, வைரஸ் அப்படின்ட்டு கிருமிகள் இருக்கு இல்லையா, அந்த கிருமிகள் அத்துணையும் கொல்லப்படும். அந்த சக்தி இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்கு. ரெகுலராக சின்ன வெங்காயம் சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலமும் பலமடையும், நல்ல ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் இத்தனை விஷயத்துக்கு இந்த சின்ன வெங்காயம் பயன்படும். ரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறதும் அந்த சமாச்சாரத்துக்கு ரொம்ப முக்கியம். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட் ஆகிடும். ஹீட் ஆச்சுன்னா சீக்கிரம் வெள்ளையன் வெளியே வந்துடுவார். ஸோ இத்தனை காரணிகள் இருக்குது. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எத்தனை விஷயம் பாருங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், எப்பயுமே நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து உங்களுடைய துணையோடு நீங்கள் சேருறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான சரியான நேரம் அதிகாலை நேரம். இதை நான் ரொம்ப விளக்கியே சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன். அதிகாலை நேரம்தான் உங்களுடைய துணையோடு நீங்கள் சேரும் அற்புதமான நேரமாகும். ஏன்னா இந்த அதிகாலை நேரத்தில் நம்மளுடைய உடல் ஃபஸ்ட்டு திங் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரீ மைண்டாக இருக்கும், ஹீட் கண்ட்ரோலில் இருக்கும். இத்தனை விஷயமும் இயற்கையாகவே நடக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் இருக்கும்போது நீண்ட நேரமும் கிடைக்கும், சீக்கிரமாக வெள்ளையனும் வெளியேற மாட்டார். உங்களோட தம்பி நல்லா தூங்காமல் எழுச்சியோடு இருப்பார். இத்தனை விஷயமும் நீங்கள் இயற்கையாகவே இந்த அதிகாலை நேரத்தில் கிடைக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் அதிகாலை நேரத்தில். ஆனால் இருக்கிறதுக்கு முன்னாடி அதிகாலை நேரத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் குளிச்சுட்டு இருக்கணும். ரெண்டாவது, எப்பயுமே சேருவதற்கு முன்னாடி க்ளீன் பண்ணிக்கிறது நல்லா. க்ளீன்னா உடல் உடலை க்ளீன் பண்ணுறீங்க, உள்ளேயும் க்ளீன் பண்ணணும். எப்படின்னா இயற்கை உபாதைகளை வெளியேற்றி விட வேண்டும். இயற்கை உபாதைகள் வந்து அடக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சரியாக இருக்காது. இயற்கை உபாதைகளை வெளியேற்றிட்டு நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது ஈடுபடும் போது, அதாவது நீங்கள் ஈடுபடும் போது ஆண்கள் ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலை உளிச்சிட்டு அந்த சின்ன வெங்காயத்தை உங்களோட வாயில் வச்சுட்டு லைட்டாக பல்லில் கடிச்சிட்டு நல்லா போட்டு ரொம்ப கிரைண்டர் மாதிரி அரைக்கக்கூடாது, லைட்டாக பல்ல வச்சு ஒரு கடி கடிச்சிட்டு அந்த கார்ப்பு சுவை வந்து தலைக்கு ஏறணும். லைட்டாக அந்த அந்த ஒரு கார்ப்பே பார்த்திங்கன்னா தலைக்கு ஏறும். அந்த சமயத்தில் ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களோட துணையோடு நீங்கள் இருக்கும்போது நீண்ட நேரம் இயற்கையாகவே இருக்கும். காரணம், முன்னாடி நான் சொன்ன எல்லா விஷயமுமே அங்கே நடைபெறும். அதீத ஆற்றல் கிடைக்கும், உடல் ஹீட் கண்ட்ரோல் ஆகி வெளியேறதுக்கான நேரமும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டமும் நல்லாயிருக்கும். இதன் மூலமாக நல்ல எனர்ஜி கிடைக்கும். இது எல்லாமே ஏற்படும். நீங்கள் அந்த வெங்காயத்தை வாயில் மட்டும் ஒரு ஓரமாக வச்சுட்டு பல்லில் கடிச்சிட்டு ஈடுபடுங்க. ஏன் நான் இதை துணையோடு நீங்கள் இதை சொல்லிடுங்கன்னா, வெங்காயத்தை வாயில் வைக்கும்போது ஒரு விதமான வாசம் ஏற்படும், வெங்காய வாசம். இது சில பேருக்கு பிடிக்காது, வெங்காய வாசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வெங்காய வாசம் ஒத்துக்காதவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நாம் அவங்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தக்கூடாது. பொதுவாக பரஸ்பரமாக ஒரு விஷயத்தை பேசி அதன் பிறகு முடிவெடுத்து அப்புறமேட்டு அதில் இறங்குறது தான் கரெக்டாக இருக்கும். அதனால் உங்களுடைய துணைக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து அவங்க ஓகே அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டான ரிசல்ட். இதை வந்து எப்போனாலும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு திங்க்கு காலையில், மதியானம், ஈவினிங் எப்போனாலும் ட்ரை பண்ணலாம். இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அந்த காலையில் அதிகாலை நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறதின் மூலமாக உங்களுக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும். இயற்கையாகவே உங்களுக்கு அந்த நேரமே ஒரு அதிகமான ஆற்றலை கொடுக்குற நேரம். இயற்கையாக வச்சுக்கிட்டாவே அதிக நேரம் கிடைக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி இந்த வெங்காயத்தை வாயில் வச்சுட்டு ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் அதிகமாக கிடைக்கும். புது எக்ஸ்பீரியன்ஸாக அந்த ஒரு விஷயம் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் நீங்கள் ஈடுபட்டு அதன் மூலமாக உருவாகக்கூடிய குழந்தை நல்ல ஆற்றலாகவும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க அப்படின்னுட்டு ஒரு தியரி இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். சம் ப்ராப்ளமாக இருக்கலாம். இப்படி குழந்தை பிறக்கிறதுல எனக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு இருக்குது, குழந்தை பிறக்கிறதுல தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த குழந்தை பிறக்கிறதுல வந்து பிரச்சனை நீங்கி எனக்கு நல்ல முறையில் குழந்தை செல்வம் கிடைக்கணுன்னாலும் அதிகாலை நேரம் பெஸ்ட்டான டைம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், என்கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு குழந்தை ரொம்ப நாள் இல்லைங்க, கொஞ்சம் அந்த அதிகாலை நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குங்க, குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஸோ இத்தனை விஷயமும் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Bye friends.